السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد. وقال النبي صلى الله عليه وسلم: فرض رسول الله صلى الله عليه وسلم صدقة الفطر، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழ் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவன் மீது உண்டாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், பதில் சஹாபாக்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்கள் மீதும் அல்லாஹ்வின் மற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் அல்லாஹ்வின் கிருபையால் இருபத்தி மூணு தராவியை தொழுதுவிட்டு இருபத்தி ஒன்பதாவது ஒன்பது தராவியை தொழுதுவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஒன்பதாவது நோன்பை நோற்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ், அதாவது சில பேர் சொல்றாங்க நாளைக்கெல்லாம் ரமலான் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் தான் எல்லா விஷயங்களையும் அறிவான். நாளைக்கு நைட்டு பெற தெரிஞ்சா, பெற பார்க்கப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை நமக்கெல்லாம் பெருநாள். அப்படி இல்லை என்று கேட்டால் அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணப்படும்? பெற பார்த்தாலும் சரி பார்க்கலாட்டி சரி நமக்கு ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் என்று நமக்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இடத்துல நாம் என்ன உங்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க பலவாட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, சதக்கத்துல் ஃபித்ர் என்ற விஷயத்தை பற்றி நாம் எல்லாம் பார்ப்போம். சதக்கத்துல் ஃபித்ரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்யும் போது, ஃபர்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கத்துல் ஃபித்ர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பெருநாள் தினத்தன்று சதக்கத்துல் ஃபித்ரினை கொடுப்பதை ஃபர்லாக கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று கேட்டால், எப்படி ஐந்து வேளை தொழுதால் ஐந்து வேளை தொழுகை என்பது ஃபர்லோ, அந்த தொழுகையை விட்டால் அவன் பாவியாகி விடுவான் என்று ஃபர்லுடைய தொழுகையை பற்றி கூறும் போது, இந்த சதகத்துல் ஃபித்ரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது, இது எல்லாருக்கும் ஃபர்து, கட்டாய கடமை, இதை நீங்க விட்டாலும் உங்களுக்கு பாவம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை குறித்து நமக்கெல்லாம் ஒப்புமை காட்டுவார்கள். தொழுகை விட்டால் ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு பாவம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு சதக்கத்துல் சதக்கத்துல் ஃபித்ர் ஒரு மனிதன் கொடுக்க கொடுக்க இல்லை என்பதாக கேட்டால் அவன் பாவியாகி விடுவான் என்பதாக பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, சதக்கத்துல் ஃபித்ர் அதை பற்றி நான்கு விஷயங்களை கிதாபுல பதிவு செய்வாங்க. அந்த நான்கு விஷயங்களை நீங்க எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க.
அந்த நான்கு விஷயங்கள் என்ன என்ன அப்படி கேட்கும் போது, முதலாவது துஹுரத்துலி சாயிமி மினல் லக்வி வ ரஃபசி. அதாவது இந்த ஸதக்கத்துல் ஃபித்ர் ஒரு மனிதன் கொடுப்பதன் மூலமாக அவனுடைய பாவங்கள், நம்ம முப்பது நாள் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கோம், முப்பது நாள் நோன்பு ஏதாச்சும் அவனுக்கு தவறு ஏற்பட்டாலோ ஏதாவது குறைபாடு ஏற்பட்டாலோ இந்த ஸதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பதன் மூலமாக அவனுடைய தவறுகள் பாவங்கள் நீங்கிவிடும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதே மாதிரி முதலாவது விஷயம் இது. இரண்டாவது விஷயத்தை பதிவு செய்யும் போது வகுல்மத்தல் லில் மசாகீன், இந்த ஸதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பதன் மூலமாக ஏழைகளுடைய வயிறு நிரம்புகிறது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், நம்ம எல்லாம் பெருநாவுக்கு காலையில கோழிக்கறி, அதே மாதிரி மதியானம் நாட்டுக்கறி, இது மாதிரி கறி வகைகள் ஒரு வாரத்துல கறியுடைய ஐட்டமா போய்கிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு நம்மளுடைய வயிறை எப்படி நம்ம அழகாக்குறோமோ, சாப்பிட்டு சாப்பிட்டு அழகாக்குறோமோ, உடைகள் விட்டு அழகாக்கிறோமோ, அதே மாதிரி மசாக்கி மிஸ்கீன்களுக்கு ஏழைகளுக்கு நீங்க கொடுப்பதன் மூலியமாக அவர்களும் அந்த நாளில் அவருடைய வயிறை புசிக்கிறார்கள், அவருடைய வயிறை நிரம்ப செய்கிறார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் பெருநாளுக்கு வயிறு முட்டை சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் நம்மளை போலதான் மிஸ்கீன்களும். இப்பெல்லாம் நீங்க எல்லாம் எல்லாம் மிஸ்கீன்களுக்கு கொடுக்கறது இல்லை, மாறா நான் நான் பின்னாடி சொல்வேன். அப்ப இரண்டாவது விஷயம் என்னன்னா, யார் யாரெல்லாம் மிஸ்கீன்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணுவது, இந்த, இந்த சதக்காவை கொடுப்பது என்பதாக பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இது எப்ப கொடுக்கிறது என்பதாக கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, மன் அத்தாஹா கப்ல ஸலாத் ஃபஹிய ஸதகத்துல் ஃபித்ர். யாரு பெருநாளுடைய ஈதுல் ஃபித்ர், பெருநாள் தொழுகையுடைய முன்னால், பெருநாள் தொழுகைக்கு போவதற்கு முன்னால் கொடுக்கிறார்களோ, அந்த தொண்ணூறு ரூபா சதக்கத்துல் ஃபித்ரை கொடுக்கிறார்களோ, அதுதான் ஃபஹிய சதக்கத்துல் ஃபித்ர், அதுதான் சதக்கத்துல் ஃபித்ராக ஆகும். எந்த மனிதன் மன் அத்தாஹ பஅத ஸலாத் ஃபஹிய சதக்கத்தும் மின சதகா, அதாவது எந்த மனிதன் அதாவது தொழுகைக்கு பிறகு ரம அதாவது பெருநாள் தொழுகைக்கு பிறகு எந்த மனிதன் அந்த காசை கொடுக்கிறானோ அந்த அந்த காசு வந்து சதக்கத்துல் ஃபித்ராக ஆகாது. பல் மாறாக அது சதக்கத்தும் மின சதக்கா, சதக்காவிலிருந்து ஒரு சதக்காவாகத்தான் ஆகும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதே மாதிரி இரண்டு விஷயங்கள் நாம் எல்லாம் பார்த்துக்கிட்டோம். மூன்றாவது விஷயத்தை பதிவு செய்யும் போது கிதாபில் பதிவு செய்வாங்க, யார் யார் இதை வந்து நிறைவேற்ற வேண்டும், அதாவது எல்லா எல்லாருமே என்ன பண்ணணும், இதை நிறைவேற்ற வேண்டும். இன்னும் பதிவு செய்வாங்க, அதாவது சின்ன குழந்தை, பிறந்து இரண்டு மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது. இவங்க முதல் சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறார் ஒரு மனிதர். கிழ அதாவது சொல்லுவாங்க, வயசானவங்களுக்கு வரையும் இந்த சதக்கத்துல் ஃபித்ர் கட்டாய கடமை ஃபர்து என்பதாக பதிவு செய்வாங்க. யார் யாருக்கு ஒரு பிறந்த ஒரு மாதம், அதாவது பிறந்து ஒரு மணி நேரம் தான் இருக்கும், அப்படிப்பட்ட குழந்தைகளில் இருந்து ஒருத்தவன் அந்த நேரத்துல அல்லாஹ் பாதுகாக்கட்டும் சக்கராத்துடைய நேரத்துல இருந்தார் என்று கேட்டால் அவன் வரையும் சதக்கத்துல் ஃபித்ர் கட்டாய கடமை என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதே மாதிரி நான்காவது விஷயத்தை பதிவு செய்யும் போது எதை கொடுக்கணும்? நீங்க எல்லாம் கேட்பீங்க, சரி சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்றீங்க, என்னத்தை கொடுக்கிறது என்பதா கேட்கும் போது நீங்க எல்லாம் கேள்விப்பட்ட விஷயம் தான். அதாவது ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பதிவு செய்யும் போது அந்த காலத்துல சஹாபாக்கள் கிதாபை பதிவு செய்வாங்க. அந்த காலத்துல சஹாபாக்கள் என்னன்னா, தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி ஷவ்வாலுடைய பிறை பார்த்ததிலிருந்து பெருநாள் தொழுகைக்கு போவதற்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள உள்ள அரிசியும் இல்ல கோதுமையும் இதை என்ன சாப்பிடுற ஐட்டத்தை என்ன பண்ணுவாங்க, கொடுத்துருவாங்க. இப்படி கொடுத்தால் அவங்க நைட் என்ன பண்ணுவாங்க, அந்த மாவை அரைச்சி நாளை காலையில அவங்களுக்கு அவங்களுக்கு உணவாக என்ன பண்ணுவாங்க, ஏற்படுத்தி கொள்வாங்க என்பதான சஹாபாக்கள் அதை நினைச்சுதான் என்ன பண்ணாங்கன்னா இதெல்லாம் கொடுப்பாங்களாம். கணியத்திற்குரியவர்களே, இந்த கருத்தை எடுத்துக்கிட்டு தான் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய மதுஹப் என்னன்னா, நீங்க காசு கொடுக்க கூடாது, மாறாக ஒரு சான்னு சொல்லுவாங்க. ஒரு சானா கரெக்டா ஒரு ஒரு கிலோ அறுபத்தி முன்னூத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு கிராம், இதுதான் ஒரு சா. இன்றையோட விலை என்னன்னா கரெக்டா தொண்ணூறு ரூபா. தொண்ணூறு ரூபா நீங்க என்ன பண்ணுங்க, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட காசு கொடுக்க கூடாது, மாறாக அந்த ரேட்ல உள்ள அரிசியும் இல்ல கோதுமையும் கொடுக்கலாம். ஆனா நம்மளாம் ஹனஃபி தானே, நம்மளாம் ஹனஃபியா இருக்கிற சமயத்துல நம்ம எல்லாம் என்ன பண்ணா அப்படி கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியலாட்டி தொண்ணூறு ரூபா இன்றைய ரேட்டுடைய விலை தொண்ணூறு ரூபா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த அந்த ஷவ்வால் பிறை பார்த்ததிலிருந்து நாளை காலை நீங்க நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, ஈதுல் இது மைதானத்துக்கு நீங்க எல்லாம் போவீங்க. போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, நீங்க எல்லாம் கொடுத்து முடிச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம பெண்மணிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் வருடந்தோறும் ஏற்பாடு பண்ற மாதிரி இந்த வருடமும் அதாவது எம்ஆர் மன்றத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கரெக்டா எட்டு மணிக்கு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டப்படும். இன்ஷா அல்லாஹ் அனைத்து தாய்மார்களும் இன்ஷா அல்லாஹ் நாளை வரை பார்க்கப்பட்டால் அடுத்த நாள் காலையில இன்ஷா அல்லாஹ் ஈதுல் ஃபித்ருடைய நாளாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கு இன்ஷா அல்லாஹ் எங்க எம்ஆர் மண்டபத்துல எட்டு மணிக்கு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டப்படும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள ஆண்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வழக்கம் போல் அரபி ஸ்கூல் மைதானத்துல இன்ஷா அல்லாஹ் கரெக்டா, அதாவது எட்டு என்ன நேரம் முடிவு பண்ணிருக்காங்கன்னு தெரியல, நான் பார்க்கல. அநேகமா ஏழு டு எட்டு தான் இருக்கும். ஏழு டு எட்டு மணி பயானு, எட்டு டு எட்டு மணி வரைக்கும் தொழுக. இந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் முடிச்சுக்கிடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க ஆண்கள்கிட்ட என்ன பண்ணுங்க, ஞாபகப்படுத்துங்க. அதே மாதிரி இங்க நான் ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்றேன். எந்த குழப்பவாதிகளுடைய பேச்சை கேட்டு என்ன பண்ணுங்க தெரியுமா, குழம்பிடாதீங்க. ஏனென்று கேட்டால் ஆகவே பெரிய பார்க்கலாட்டி கூட நாங்க பார்த்தோம், நாங்க பார்த்தோம், நாங்க பார்த்தோம், இங்க பார்த்தோம், கன்னியாகுமரியில பார்த்தோம், சூரியன் உதிக்கும் போது போன வருஷம் பெரிய கூத்து ஆயிடுச்சுமா. என்ன கூத்துனா, காலையில கா- விடிய காலையில நாலு மணிக்கு அறிவிக்கிறான் பிறையை பத்தி. ஏதாவது சாத்தியமாகுமா? சரி, ஒரு ஒரு எட்டரை மணி, ஒரு ஒன்பது மணிக்கு சரி முடிவு பண்ணி அறிவிச்சா சரி ஏற்றுக்கிடுவோம். விடிய காலை நாலு மணிக்கு அறிவிக்கிறான், எல்லாரும் வாங்க வாங்க வாங்கன்னு அறிவிக்கிறான். இதெல்லாம் சாத்தியமாகுமா? அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இப்படிப்பட்ட குழப்பவாதிகளோட பேச்சை நீங்க என்ன பண்ணாதீங்க, கேட்காதீங்க. உங்க வீட்டுல உள்ள ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பள்ளிக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ, ஜமாத்துல என்ன சொல்றாங்களோ முடிவு பண்ணி உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நீங்க அனைவரும், பெண்கள் அனைவரும் எம்ஆர் மண்டபத்துல வந்து கலந்துக்கங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல உள்ள ஆண்களை சுபுத்துறைக்கு எழுப்பி விட்டு அங்கே முடிவு செய்யறத இன்ஷா அல்லாஹ் அரபி ஸ்கூல் மைதானத்துல இன்ஷா அல்லாஹ் ஏழு டு எட்டரை மணி வரை எல்லா அமல்களும் நடைபெறும். அனைத்து தாய்மார்களும் என்ன பண்ணுங்க, கலந்துக்கங்க. உங்க வீட்டுல உள்ள சின்ன பசங்க என்ன பண்ணுங்க, எழுப்பி விட்டு அரபி ஸ்கூல் மைதானத்துக்கு வர வச்சுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.